சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்படி இருக்கும்? நிறைய பேர் சொல்கிறாங்க அஷ்டமத்தில் சனி வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதனால் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. நீங்கள் உங்களை நினச்சி நீங்களே பெருமைப்பட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக செய்யும். நீங்கள் ஒரு கலைத்துறையினர், சில சினி சினி ஃபீல்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய திறமைகள் மேம்படக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். சிம்மராசி அப்படின்னாலே பார்க்குறதுக்கு ரொம்ப டெரராக இருப்பீங்க. ஆனால் பழகி பார்த்தா பழகுனவங்களே சொல்லுவாங்க, என்னங்க உங்களை பார்த்தா அப்படி இருந்துச்சு, பழகி பார்த்தா இப்படி ஒரு சாஃப்ட் கார்னராக இருக்கீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு வெள்ளை மனசு, வெகுளியாக பேசுகிறது, ரொம்ப ஒரு நல்ல யா யாரையுமே நீங்கள் சட்டுன்னு நம்பிடுவீங்க. அது கூட உங்களோட பலவீனம்னு சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் நம்புறதை குறைக்கிறது ரொம்ப நல்லது. உங்களிடம் வந்து அசாத்திய ஒரு நிர்வாக திறமை இருக்கும். அது வந்து உங்களோட நிலைமையை வந்து மேலும் மேலும் உயர்த்துறதுக்கு உதவும் உதவும். இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்குங்க. உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, எங்களுக்கு இதுலேருந்து இடமாறுதல் கிடைச்சா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த வருஷம் அந்த இடமாறுதல் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு சுக்கிரன் வந்து சாதகமாக இருக்கிறதுனால உங்களை நிறைய பேர் லவ் பண்ணுறவங்க இந்த லவ் வந்து கை கொடுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கைகூடும். கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இந்த வருஷமாவது திருமணம் நடக்குமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மறுமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களா இருந்தால் மறுமணமும் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் வேறு என்னெல்லாம் இந்த வருஷத்துலனா, இந்த வருஷத்தில் நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு லக்னத்தில் கேது இருக்கிறதுனால எந்த விஷயங்கள் எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் நடந்த நடந்தாலும் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு திருப்தியே இருக்காதுங்க. உங்களை நீங்களே அதாவது ஓகே, நம்ம இந்த இந்த வருஷத்தில் நம்ம செஞ்ச செயல்கள் எல்லாமே திருப்திகரமாக இருக்குது, நாம் வந்து சரியான பாதையில் தான் போகிறோம் அப்படின்னு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்தவங்களுக்கு உங்களை பற்றி சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா. அதனால் நம்ம கரெக்டாக இருக்கோமா, நம்ம நம்மளோட விஷயங்களை நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்னு நீங்கள் செல்ஃப் செக்கப் அப்பப்போ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்னதாக ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறது ரொம்ப நல்லது. என்னதான் நல்ல விஷயங்கள் கிடந்தாலும் சனி பகவானோட பாதிப்பும் இருக்கும் இல்லையா? அதனால கண்டிப்பாக வீண் விரயங்கள்லாம் வரும். அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம்? நம்ம கிட்ட கையிலேருந்து காசு போகிறதுன்றது உறுதியாயிடுச்சு. அதை வம்பா ஒரு ஹெல்த் இஷ்யூவை கொடுத்து நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் செலவழிக்கிறத காட்டிலையும் நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு உடம்பு சரியில்லாதவங்க மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதன் மூலமாக இந்த வீண் விரயங்கள் அப்படி போயிடும், உங்களை எதுவும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ இந்த வருஷம் நீங்கள் அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அந்த நேரத்தில் இந்த கடன் தேவையா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துட்டு கடன் வாங்குங்க. தேவையில்லாமல் எதுலேயுமே முதலீடுகள் பண்ணுறதை வந்து குறைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் முதலீடு பண்ணுற ப்ராப்பர்ட்டி தப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதில் லாக் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் எந்த இதில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து பாருங்கள். ரொம்ப வீட்டில் இருக்கவங்ககிட்டலாம் கலந்து பேசிட்டு அது ரொம்ப சரி அப்படின்ற பட்சத்தில் கம்மியாக முதலீடு பண்ணுறது ரொம்ப நல்லது. வேறு என்னெல்லாம் பாதிப்பு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவான் அஷ்டம சனி நடக்குது இல்லையா, அதனால் மேரேஜ் லைஃப்பில் வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருங்க. விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. அதுவும் வாழ்க்கை துணை கூட பொறுமையாக போங்க. வீண் வாக்குவாதங்கள்லாம் குறைச்சிக்கோங்க. நிதானமாக இருங்க. என்ன பண்ணாலும் சகிப்புத்தன்மையோடு போக கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களோட மேரேஜ் லைஃப்பை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லை புதுசாக திருமணமாகறதுக்கு நாங்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வரனை பற்றிய ஒரு நல்ல தெளிவான விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல முடிவெடுங்க. டக்குன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு பொண்ணை கொடுக்குறதோ இல்லை கல்யாணத்தை டக்குன்னு வைக்கிறதோ அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதாவது போய் மாட்டிக்கிறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமை சகிப்புத்தன்மையோடு போகிறத விட்டுட்டு நான் தான் பெரியவன் அப்படின்னு யதார்த்தமாகவே உங்களுக்கு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா அது உங்களோட வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றிரும். ஸோ வீட்டில் உள்ளவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப பொறுமையாக போகிறது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சிம்ம ராசிக்காரவங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பண வரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சமூகத்தில் அவங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குங்க. பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே சரி கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் கூட அந்த உத்தியோகமே பறிபோகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு வருங்க. அதனால எப்போவுமே உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும், அதாவது ஏதோ ஏனோ தானோன்னு பார்க்குறத விட்டுட்டு ஒரு உத்தியோகம் இருக்குன்னா அதை நல்லா பிடிச்சிக்கிறக்கூடிய ஒரு இது நல்ல அதில் வந்து முழு எஃபோர்ட்டும் போடுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களும் அப்படித்தான். ஏனோ தானோன்னு பண்ணிங்கன்னா அந்த தொழிலையே இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலை கூட வந்துடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் தொழிலில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் முழு எஃபோர்ட் போடுங்க. ரொம்ப உழைக்க வேண்டியது இருக்கும். இந்த வருஷம் வந்து ரொம்பவே உழைப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு சனி பகவானால் உங்களுடைய முயற்சிகள் எல் எல்லாத்துலேயுமே சின்ன சின்னதாக தடங்கள் வரும். தடங்கள் வருதே அப்படின்னு ஒன் ஸ்டெப் பேக் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தொழிலே இழுத்து மூடுற மாதிரி ஆகிடும். அதனால் என்ன தடங்கள் வந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியானது உங்களை காப்பாற்றுங்க. எப்போவுமே விடாமுயற்சியோடு இருங்க. செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளால் நம்மளால் சாதிக்க முடியும், நம்மளால் இவ்வளோ பார்த்துட்டோம், வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயத்தில் பார்த்துட்டோம், இதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த அளவுக்கு திறமையாக இருங்க. பொதுவாகவே நிர்வாக திறமையில் உங்களை அடிச்சுக்கிற காலே இல்லை. அதனால் நீங்கள் ரொம்பவே திறமையெல்லாம் யூஸ் பண்ணி விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா வெற்றி வந்து உங்களுக்கு நிச்சயங்க இந்த வருஷத்தில்.
புதுசாக பழகக்கூடிய நண்பர்களை வந்து முழுசாக நம்பாதீங்க. நண்பர்களை நம்பி எதுலையும் முதலீடு பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக விட்டுருங்க. அவங்க எதுலையாவது உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டு அவங்க விளைவிக்கிடுவாங்க. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பார்ட்னர் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் பார்ட்னர் சேர்க்குறீங்கன்னா ரொம்ப உஷாராக இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்களோட நிலைமையை வந்து கைப்பற்றிக்க முடியும். இல்லைன்னா பார்ட்னர் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால் பார்ட்னர் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. உங்களோட குழந்தைங்க சிம்ம ராசியில் உள்ளவங்களா இருந்தாங்கன்னா அவங்களையும் ரகசியமாக கண்காணிங்க. நீங்கள் பொதுவாகவே சிம்ம ராசிக்குன்னு ஒரு குணம் உண்டுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகாரத்தால் அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. அன்பால் சொன்னீங்கன்னா என்ன வேலை கொடுத்தீங்கனாலும் செய்வாங்க. அதிகாரம் பண்ணீங்கன்னா ஒரு இது கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. நீ பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இரு, நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் குழந்தைங்க சிம்மராசியாக இருந்தாங்கன்னா அதிகாரம் பண்ணாதீங்க. அமைதியாக அன்பாக பாருங்கள். அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு அவங்க அடிக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், எப்பவும் சீரியல் பார்க்குற மாதிரியே இருக்கும், படிப்பில் கவனமின்மையாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத கண்காணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் சிம்மராசிக்காரவங்களுக்கு எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. அதை விட பெஸ்ட்டான தெய்வம் எதுவுமே கிடையாது. நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் நல்லா மனசார சாமி கும்பிடுங்க. அது உங்களுக்கு இந்த வருஷத்தில் வரக்கூடிய எல்லா இன்னல்கள்லேருந்தும் உங்களை காப்பாற்றும். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகத்துக்கெல்லாம் தலைவர் வந்து சிவபெருமான் தான். அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவபெருமான் கோயிலில் போய் மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பைரவரையும் வேண்டிக்கிறது உங்களை எல்லா சூழ்நிலையிலேருந்தும் உங்களை காப்பாற்றும். மொத்தத்தில் சிம்மராசிக்கு இந்த வருஷம் வந்து எதுவுமே உங்களால் சாதிக்க முடியும்.